Families எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நோட்டீஸ் போர்டில் நேற்று இருபத்தி ஆறாம் தேதி பத்து கொஸ்டின், பத்து கொஸ்டினுக்குமே தனித்தனியாக பத்து ஆடியோ வந்திருக்கு. ஒவ்வொன்றுக்குமே சார் தெளிவாக புரியும்படியாக ரொம்ப பொறுமையாக சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக கேளுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் தொடர்ந்து எஸ்பிஓவில் ஒர்க் பண்ணணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா நோட்டீஸ் போர்டை மட்டும் ஃபாலோ பண்ணாலே போதும். அதே மாதிரி நோட்டீஸ் போர்டை நீங்கள் ஃபாலோ பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக எஸ்பிஓவில் ஒர்க் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா எந்த ஒரு தப்பு பண்ணாலுமே அதை நம்ம திருத்தி கொடுக்கறதுக்கு எப்படி மெயில் அனுப்பணும், எந்த மெயில் அனுப்பணும், எந்த ஃபார்மேட்டில் அனுப்பணும், எல்லாமே நமக்கு நோட்டீஸ் போர்டில் சொல்லி கொடுக்குறாங்க. அந்த ஆடியோ கேட்டுட்டு அந்த ஃபார்மேட்டில் மெயில் அனுப்பிச்சா மட்டும்தான் உங்களோட நீங்கள் என்ன தப்பு பண்ணியிருக்கீங்களோ அதுக்கான சொல்யூஷன் கிடைக்கும். இல்லைன்னா கண்டிப்பாக கிடைக்காதுங்க. ஓகேங்களா? ஐடி அன்பிளாக் ஆனவங்க ரெண்டு கேட்டகரி பீப்புளுக்கு கண்டிப்பாக வந்து மெயில் அனுப்ப சொல்லியிருந்தாங்க. அதாவது நான் தெரியாமல் ரிஜெக்ட் பண்ணிட்டேன், அக்செப்ட் பண்ணுறதுக்கு பதிலாக தெரியாமல் ரிஜெக்ட் பண்ணிட்டேன். இன்னொரு கேட்டகரி, நான் இது வரைக்கும் நோட்டீஸ் ஒரு லீவுனால ஆறு மாதம் லீவாக இருந்தனால நான் நோட்டீஸ் போர்டு பார்க்கல, ஆக்டிவாக இல்லாமல் இருந்தேன், என்னுடைய ஐடி பிளாக் ஆயிடுச்சு, அதனால் நான் அந்த ஃபார்மை அக்செப்ட் பண்ணலை. அந்த மாதிரி கேட்டகரி உள்ளவங்க கரெக்டாக நீங்கள் எந்த மெயில் எஸ்பிஓக்கு ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்களோ, ப்ரொஃபைலில் எந்த ரெஜிஸ்டர் மெயிலேருந்து நீங்கள் எஸ்பிஓக்கு ஐடி போட்டீங்களோ அந்த ரெஜிஸ்டர் மெயிலேருந்து உங்களுடைய ஸ்டாஃப் ஐடியோட நீங்கள் கரெக்டாக மெயில் அனுப்பிச்சிருந்தீங்கன்னா அவங்களோட ஐடியில் கண்டிப்பாக இருபத்தி அஞ்சாந்தேதி ஈவினிங்கே ஆக்டிவ் ஆயிடுச்சு. பத்தாயிரம் பேர் மெயில் அனுப்பிச்சதில் இரநூறுலேருந்து இரநூத்தம்பது பேருக்கு மட்டும்தான் ஆக்டிவ் ஆகலை, மற்ற எல்லாருக்குமே அன்பிளாக் ஆயிடுச்சு. செக் பண்ணிக்கோங்க. அந்த இரநூறுலேருந்து இரநூத்தம்பது பேர் யார், அவங்களுக்கு ஏன் அன்பிளாக் இன்னும் ஆகலை அப்படின்னா அவங்க ஸ்டாஃப் ஐடியை தப்பாக போட்டிருக்காங்க, ரெஜிஸ்டர் மெயிலேருந்து கரெக்டாக பண்ணலை, இந்த மாதிரி கரெக்டாக தப் பண்ணாமல் தப்பாக பண்ணியிருக்கனால ஸ்டாஃப் ஐடி கரெக்டாக போடாமல் அவங்களுக்கு எல்லாமே செக் பண்ணிவிட்டு அடுத்த அனௌன்ஸ்மெண்ட் சார் நோட்டீஸ் போர்டில் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி எந்த மெத்தடில் எந்த மெயிலுக்கு அனுப்ப சொல்கிறாங்களோ அந்த ஃபார்மெட்டில் கரெக்டாக நேமும் ஸ்டாஃப் ஐடி போட்டு உங்களுடைய ரெஜிஸ்டர் மெயிலேருந்து மெயில் அனுப்பிச்சாதான் உங்களுக்கு அட்மின் டீம்லேருந்து பதில் வருங்க. அதுக்கு நீங்கள் நோட்டீஸ் போர்டை கண்டிப்பாக பார்க்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து ஒம்பது ஆடியோ, ஒவ்வொரு ஆடியோவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஃபஸ்ட்டு அன்பிளாக் ஐடி அது மட்டும்தான் இந்த ஆடியோவில் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் ஆடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த ஃப்ர வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you families.